வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள இருப்பது உடல் சூடு அதிகமாக வர்றதால இந்த கை கால் எரியிறது, குடல் புண்ணு உண்டாகிறது, இந்த குடல் கிருமிகள் உண்டாகிறது, இவை எல்லாமே ஏற்படும். இது போன்ற பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் மனநல கோளாறுகள் நீங்குவதற்கும் உதவக்கூடிய எளிய நமது பாரம்பரிய தமிழ் மருத்துவ முறையை அறிந்து கொள்ள இருக்கிறோம். இதற்கு பயன்படக்கூடிய மூலிகையினுடைய பெயர் அகத்திக்கீரை. இந்த அகத்திக்கீரையை வந்து வாயு தொந்தரவு உள்ளவர்களும் தொடர்ந்து மருந்துகள் ஏதாவது சாப்பிட்டு வர்றவங்களும் அவர்கள் தவிர்ப்பது நல்லது. இந்த அகத்திக்கீரையினுடைய மருத்துவ பண்பை பார்த்தோம்னா, இது தாழ்வு வெப்பத்தை தணிக்கும் பண்புடையது. அந்தர்ஸ் நிக்தகாரி, டெமில்சென்ட், சமனகாரி, சேடட்டிவ், கிருமி நாசினி, ஆந்தல்மென்டிக், அதாவது வயிற்றில் உள்ள நாக்கு பூச்சிகளை வெளியாக்கக்கூடிய பண்பு உள்ளது. விஷநாசகாரி, ஆன்டிடோட், விஷத்தை முறிக்கக்கூடிய பண்பு உள்ளது. அகத்திக்கீரை உடலிலே பித்தத்தை சமப்படுத்தக்கூடிய பண்பு உள்ளது. பித்த நீரில் உள்ள அதிகப்படியான புளிப்பான அமிலத்தன்மையை மாற்றி அதனால எழக்கூடிய பின் விளைவுகளை தடுக்கக்கூடிய பண்பு இதற்கு உண்டு. மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த அகத்திக்கீரையினுடைய சாற்றை தலையில நன்றாக ஒரு தேய்த்து கொஞ்ச நேரம் இருந்து குளிக்க செஞ்சுட்டு வரணும். அதுபோல் பண்ணிட்டு வரக்குள்ள வாரத்துக்கு ஒரு முறையாவது அப்படி செஞ்சுட்டு வந்தோம்னா மனநல பாதிப்பு நீங்கும், மனம் சாந்தி அடையும். படிப்படியாக மனநல பாதிப்பிலிருந்து அவர்கள் நீங்குவார்கள். அகத்தி மர பட்டை எடுத்துகிட்டு வந்து நல்லா ஒன்றுக்கு ரெண்டாக போட்டு அதை வெட்டி சிதைச்சி தண்ணீர் விட்டு நல்லா ஊற வச்சு அடுப்பில் ஏற்றி காய்ச்சணும். இது காய்ச்சினா அந்த பாதி அளவுக்கு வந்த பிறகு சுண்டை விட்டு அதை இறக்கி வடிகட்டி இதை வேலைக்கு ஒரு இதுலேருந்து ஒரு முப்பது மில்லி அளவுக்கு எடுத்துட்டு ரெண்டு வேளையும் குடிச்சிட்டு வரணும். காலையிலையும் இரவுலையும் சர்க்கரை நோய் உள்ளவர்கள் குடிச்சிட்டு வந்தா சர்க்கரை நோய் என்கிற அந்த நீரிழிவு கட்டுப்பாட்டுக்கு வரும். ரத்தத்தில் சர்க்கரையின் அளவு படிப்படியாக நார்மல் நிலைமைக்கு வந்துடும். உடலுடைய எரிச்சல், தாது எரிச்சல், நீர் தாரையில் வரக்கூடிய எரிச்சல், யூரின் போக்குள்ள வரக்கூடிய எரிச்சல், கண் எரிச்சல், இவை எல்லாமே குணமாகும். அதோட குடலிலையும் வயிற்றுலையும் உள்ள பூச்சிகள், சிறு சிறு பூச்சிகள், குடல் கிருமிகள்னு சொல்லுவாங்க. அந்த குடல் கிருமிகள் மலத்தின் மூலமாக வெளியேற்றப்பட்டு விடும். மேலும் ஒருவருக்கு வசியத்திற்காக வசியம் பண்ணிட்டாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். அந்த ஒருவருக்கு உணவின் மூலமாக அளிக்கப்பட்ட அந்த இடுமருந்து, வசிய மருந்து வயிற்றுல தங்கி அது அவர்களுக்கு அதனால பாதிப்பு ஏற்பட்டிருந்ததுன்னா இதனை பயன்படுத்தி வந்தோம்னா அந்த இடுமருந்தினுடைய செய்கை செயலிழக்க செய்யக்கூடிய பண்பு இந்த அகத்திக்கீரைக்கு உண்டு. அந்த இடுமருந்து முறியும். எனவே இந்த எளிய நமது பாரம்பரிய வைத்திய முறையை பயன்படுத்தி பலனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.